ஒரு வருடத்திற்குள்ளேயே நான் வந்து 10 கிலோ அளவுக்கு அதிகமாயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களும் பெண்களும் இருக்காங்க. அப்போது இரவு நேரத்தில் அதிகமான உணவு நம்ம சாப்பிட்றது ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே ரொம்ப ஆயிலி டயட், நெய் நிறைய இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம சேர்த்து சாப்பிட்றது, இது எல்லாமே ஒரு ஒரு காரணம். அப்போது இரவு நேரத்தில் போதுமான அளவு உறக்கம் இல்லாமல் ஸோ உணவுகள் நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருந்தனாலும் நமக்கு உடலில் ஊளை சதை அதிகமாகும். அடுத்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றது செக் பண்ணிக்கோங்க. நமக்கே தெரியாது தைராய்டு சிம்டம்ஸ் வந்து இதுதான். ஃபஸ்ட்டு வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் உடலில் வந்து ஒரு டயர்ட்னஸ் ஏற்படும். அப்போது வெயிட் கெயின் ஆகுதுன்னா இம்மிடியட்டாக தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா ஆஃப்டர் டெலிவரி. ஸோ இந்த டெலிவரிக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா, ஸோ சைல்ட் பர்த்துக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இந்த ஓலை சதை அதிகமாக இருக்கும். லோயர்